நன்றி. அடுத்தபடியாக அய்யா சுரேஷ் பாபு அவர்கள் தொடர்ந்து பேசுவார்.
இங்கு இங்கு திரளாக கூடியிருக்கின்ற அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் தமிழர் ஆட்சி ஏன் மலர வேண்டும்? நாம் தமிழர் ஆட்சி இந்த மண்ணில் நிறுவினால் இந்த மக்களுக்கு என்ன நடக்கும்? இதுதான் சுருக்கமாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து. எப்படி நாம் தமிழர் ஆட்சி நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதி மத வெறுப்பு அரசியலை கடந்து நாமெல்லாம் தமிழர்களா உணர்றப்ப நாம் தமிழர் ஆட்சி இயற்கையாகவே மலர்ந்துரும். அதற்கு உதாரணம் ராஜராஜ சோழன். ஒவ்வொருத்தரும் உரிமை கொண்டாடுறோம். தமிழ் குடியில பிறந்த ஒவ்வொருத்தரும் ராஜராஜ சோழன் உரிமை கொண்டாடுறோம். வடக்கே ராஜராஜ சோழ வன்னியர், ராஜராஜ சோழ பறையர், தெற்க ராஜராஜ சோழ தேவர், ராஜராஜ சோழ தேவேந்திரர், அனைத்து குடிகளுமே ராஜராஜ சோழனை உரிமை கொண்டாடுறோம். ஏன் கொண்டாடுறோம்? அவருடைய பெருமை இந்த உலகத்தை ஆண்ட தமிழன். அதே போலதான் ராஜராஜ சோழன் எப்படி ஆண்டார் என்றதை மட்டும் ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. அறுபதாயிரம் யானைகளை ஏற்றிக்கொண்டு கடல் வழியா பயணம் போறாரு நாடுகளை வந்து கைப்பற்றுவதற்காக. அப்படி அறுபதாயிரம் யானைகளை கடை ஏத்திட்டு போறதுக்கு எத்தனை கப்பல் தேவைப்பட்டிருக்கும்? அப்ப அந்த அறுபதாயிரம் யானைகளை கப்பல்ல ஏத்துறதுக்கு கப்பல் கட்ட எத்தனை ஆசாரிகள் கப்பல் பண்ணி கொடுத்திருப்பாங்க? அப்ப ஆசாரி குடி உள்ள வந்துருச்சு. அதற்கடுத்து அறுபதாயிரம் யானைகளுக்கும் அறுபதாயிரம் யானை பாகன்கள் இருந்திருப்பாங்க. அந்த யானை பாகன்கள் எந்த குடியை சேர்ந்தவங்க? அந்த அறுபதாயிரம் யானைகளுக்கும் உள்ள யானை பாகனுக்கு உணவு சமைக்க ஒரு சமையலர் இருப்பாங்க. அப்ப அந்த சமையலர் எந்த குடியை சேர்ந்தவங்க? அந்த அறுபதாயிரம் யானைகளை பாகன்களுக்கும் துணி துவைக்கிறதுக்கு வண்ணார் குடியை சேர்ந்தவர் இருந்திருப்பாங்க. இப்படி அனைத்து குடியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்ததானால் தான் ராஜராஜ சோழனால் உலகத்தை ஆள முடிந்தது. அதே போல் நாம் தமிழர் கட்சியில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு நிற்கும் பொழுது அண்ணன் சீமானால் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கையை நாம் ஒவ்வொருவரும் நமது மனதிற்குள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரைட்டு. அதுக்கடுத்து இந்த காந்தி கணக்கு காந்தி கணக்குன்னு சொல்லுவாங்க. இந்த காந்தி கணக்குன்ற வழக்கத்தை பாருங்க, நம்மளை எப்படியெல்லாம் ஏமாத்திருக்காங்கன்னு. செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சி அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு செக்கிழுத்து கடைசி காலத்துல மண்ணெண்ணை வித்து அவர் வாழ்வியலை ஓட்டுற அளவுக்கு மிகப்பெரிய செல்வந்தரா இருந்தவர்.
அப்படி இருக்கவர் ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு சொல்லிட்டு தென்னாப்பிரிக்காவுல அங்க வாழ்ந்த தமிழர்கள் சிறு சிறு தொகையா போட்டு இதை கொண்டு போய் தமிழ்நாட்டுல எங்க ஐயா வஉசிட்ட இதை கொடுங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டுருக்காங்க. காந்தி கொண்டு வந்து கொடுக்கவே இல்லை. அப்ப காந்தியில கொடுத்த எதையுமே மக்கள்கிட்ட போய் சேராதுன்னு சொல்லி காந்தி கணக்குன்னு எழுதிட்டாங்க. இன்னைக்கு காந்தி கணக்குன்னு சொல்றதுக்கு காரணம் அதே தான். ரைட்டு. அதுக்கடுத்து ஐயா முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, சாதி நல்லவர்களை பயன்படுத்திக் கொள்ளும், தீயவர்கள் சாதியை பயன்படுத்திக் கொள்வார்கள். சும்மா நம்ம முத்துராமலிங்க தேவரை கும்பிட்டு சிலை வச்சு ஆட்டம் போட்டம் பாட்டணும், அதுல இல்ல வெற்றி. அவர் என்ன கருத்து சொன்னாரோ அதை உள்வாங்கி அதன்படி செயல்படுறப்பதான் முத்துராமலிங்க தேவருடைய உண்மையான புகழுக்கு பெருமை சேர்க்கிறோம்னு அர்த்தம். அவர் என்ன சொல்றாரு? சாதி சாதி தீயவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள், நல்லவர்கள் சாதியை பயன்படுத்திக் கொள்வார்கள். அப்ப இதுக்கு என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்ப சாதி கட்சின்னு ஆரம்பிச்சு இப்ப செந்தமிழன் சீமான் தலைமையில அனைத்து குடிகளும் ஒன்று சேர்ந்து வந்துகிட்டு இருக்கிறோம். தேவருக்கு ஒரு நிகழ்வா அனைத்து குடிகளும் சேர்ந்து போய் மரியாதை செய்யறோம். இமானுவேல் சேகரனாருக்கு ஒரு நிகழ்வா அனைத்து குடிகளும் சேர்ந்து ஒரு மரியாதை செய்யறோம். அடுத்த ஐயா வஉசிக்கு ஒரு நிகழ்வா அனைத்து குடிகளும் சேர்ந்து மரியாதை செய்யறோம். அதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு தமிழ் தேசிய தலைவர்களுக்கும் அண்ணன் சீமான் குழந்தைங்க மாதிரி வளர்த்தெடுத்து ஒவ்வொரு சாதி ஒற்றுமை கொண்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப இடத்துல சில திராவிடர்களுடைய பேச்சுக்களை கேட்டு சில சாதி தலைவர்கள் நமக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் நாம புறந்தலைன்னா தமிழ் தேசியம் வெல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கு என்பதை இதில் நினைவூட்டிக் கொள்கிறேன். அதற்கடுத்து இதுல மூணு கோரிக்கை. ஒன்று வந்து வட மாநிலத்தவர்களுக்கு வந்து ஆறரை லட்சம் பேருக்கு வாக்குரிமை கொடுக்குறாங்க. எதுக்காக வாக்குரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்ப ஐயா பசும்பொன் தேவர் சொல்ல வந்த காரணம் அதுதான். அதாவது தமிழ் தேசியம் மலரும் பொழுது திராவிடமும் ஆரியமும் கட்டிப்பிடித்து சங்கமிப்பார்கள் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. இப்ப அதுதான் நடக்குது. தமிழ் தேசியம் மலருது. திராவிடர்கள் பதினாலு விழுக்காடு ஓட்டுகள் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வடவர்களுக்கு ஒரு பதினாலு விழுக்காடு ஓட்டு கொடுத்துட்டா நம்ம தமிழ் தேசியத்தை அழிச்சிடலாம்ன்ற கற்பனை அதனுடைய அடிப்படையில தான் அவங்க திட்டமிட்டு வடவர்களுக்கு ஓட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இது நாளைக்கு என்ன நடக்கும்னா, இலங்கையில எப்படி தமிழர்கள் பகுதியில சிங்களவர்களை குடியேற்றி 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 கடைசியில தமிழர்களை அடித்து வரட்டினாலும் அதே நிலைமை தமிழ்நாட்டில் நடக்க போகுது. நடக்கிறது தான் இந்த வடவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கிறது. இதை அனைத்து தமிழர்களுமே வன்மையாக கண்டித்து வடவர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பதை தடுத்து நிறுத்தணும். அதுக்கப்புறம் இந்த பதினெட்டாம் கால்வாய் திட்டம், இந்த பதினெட்டாம் கால்வாய் திட்டத்தை ஸ்டாலின் அரசு செய்யவே செய்யாது. ஏன்னா அவங்களுக்கு உழவர்களை பற்றி கவலை இல்லை, உழவை பற்றி கவலை கிடையாது. அவங்களுக்கு சாராயம் விற்கணும், கஞ்சா விற்கணும், அபின் விற்கணும், இதுலதான் அவர்கள் நாட்டம், இதுலதான் அவர்கள் குறிக்கோள் இருக்கும். ஆகவே நீங்க வந்து இந்த பதினெட்டாம் கால்வாய் சீரமைக்கணும், நீர் வரணும் அப்படின்னா செந்தமிழன் சீமான் ஆட்சியை கொண்டு வாங்க. அனைத்து இடத்துலையும் நீர் வழியை எப்படி கொண்டு வர்றதுன்னு தெரியும். மரங்களுக்கு மாநாடு நடத்தினவருக்கு இந்த வாய்க்கால தண்ணி கொண்டு வர தெரியாதா? ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்தினவருக்கு இந்த வாய்க்கால எப்படி தண்ணி கொண்டு வர தெரியாதா? ஆகவே நீங்க சரியான இடத்துல சரியான பொறுப்பு கொடுங்க. பதினெட்டாம் கால்வாயில தண்ணி தன்னால வந்துடும். அதுக்கப்புறம் இந்த சாராயம், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். போதை காலையில டிவி எடுத்து போடுறோம், போட்டோன்னே அப்பா அப்பா பேசுகிறேன், பாதையில் போதையின் பாதையில் போ செல்லாதீர்கள் அப்படின்னு வரு. அப்படின்னா என்னன்னா, இப்ப உதாரணத்துக்கு ஒரு பையன் ஒரு பிள்ளைய லவ் பண்றான், காதலிக்கிறான். அப்ப அந்த பையன்கிட்ட போய், டேய் காதலிக்காதடா, அதெல்லாம் தப்புடா, அவன் பின்னாடி போகாதடா அப்படின்னு சொல்றப்ப அப்பத்தே அவனுக்கு அந்த பிள்ளைய பார்க்கணுன்ற நினைப்பே வரும். இவன் தூங்கி எந்திரிக்கிறான், போதையின் பாதையில் செல்லாதவனே சாராய கடைக்கு டைரக்டா போயிடுறான். விளங்குதுங்களா? டிஆர்பிகளை வந்து மறைமுகமா உசுப்பேத்தி விடுறது. நீ வந்து காலையில எந்திரிச்சு சாராய கடைக்கு போ அப்படின்னு சொல்றதுதான் இது. ஆகவே நம்மளுடைய அடுத்த வட்டமா பேசுறதுக்கு மிகப்பெரிய வரலாற்று ஆய்வாளர், வரலாற்று ஆசிரியர் போல வந்திருக்கிறார் புதுவை ஜெயசீலன் அவர்கள். அவர்களை வரவேற்று நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.